வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மூணு அறிவிப்பை பத்தி தான் பார்க்க போறோம். அது எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொங்கல் பரிசு தொகை, பொங்கல் வேஷ்டி சேலை, பொங்கலுக்கு உண்டான ரொக்க தொகை, மிக மிக அதிகமாக கருதப்படும் மகளிர் உரிமை தொகை பற்றிய அறிவிப்பை தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்த மறந்துடாதீங்க. வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசானது ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அரசாணையில் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, ரேஷன் அட்டைதாரர்கள், அதாவது அரிசி வாங்கும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என்றும் அந்த அறிக்கையில் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த அரசாணையில் சொல்லியிருந்தபடி அதுவும் ரேஷன் கடைகள் மூலியமாக விநியோகிக்கப்படும் என்றும் சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு ஆண்டும் பொங்கலுக்காக வேஷ்டி சேலைகள் வழங்குவது வழக்கம். அதுபோல் இந்த ஆண்டு முதலமைச்சர் mk stalin அவர்கள் பதினைந்து ரக சேலை மற்றும் ஐந்து ரக வேஷ்டி அனைத்தும் தயார் நிலையில் அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள பரிசு தொகுப்புடன், அதாவது தமிழக அரசு அறிவித்த பச்சரிசி, சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்புடன் சேர்த்து இந்த பரிசு தொகுப்புடன் சேர்த்து வேஷ்டி சேலையும் வழங்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகை முன்னிட்டு அனைத்து ரேஷன் கடைகளிலும் விநியோகிக்கப்படும். அது இல்லாமல் ஆயிரம் ரூபாய் எப்போது கிடைக்கும், அதை பத்தியும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்களுக்கெல்லாம் கிடையாது. இவர்களை தவிர்த்து அரிசி வாங்கும் அனைத்து அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் விநியோகிக்கப்படும் என்றும், இந்த ஆயிரம் ரூபாயானது நியாய விலை கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் mk stalin அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த செய்தி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தினத்தந்தி செய்தி சேனல்ல எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ஒவ்வொரு மாதமும் மகளிரின் உரிமை தொகையானது பதினைந்தாம் தேதி வழங்கப்படும். அது இல்லாமல் மேல்முறையீடு நிறைய பேர் செய்திருக்கிறாங்க. அவர்களிலும் தகுதியானவர்கள் விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு அவர்களுக்கும் மேல்முறையீடு செய்ததற்குண்டான ஒரு ஆயிரம் ரூபாய் இந்த மாதமும் ஒரு கோடியே பதினைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி வழங்கப்படும். பொங்கல் திருநாள் பதினைந்தாம் தேதி வரக்கூடிய நிலையில் அந்த பணமும் முன்னதாகவே, அதாவது பொங்கல் திருநாளுக்கு முன்னதாகவே வழங்கப்படலாம் என்று சொல்லியிருந்தாங்க. அதே போல் தமிழக அரசானது ஜனவரி பத்து அன்றே பொங்கல் திருநாளை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகை பெற்று வரும் ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் மக்களின் வங்கி கணக்குகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ யார் யார் மகளிர் உரிமை தொகை பெற்று இருக்கிறீர்களோ அவர்களுக்கு ஜனவரி பத்து அன்றே மகளிர் உரிமை தொகை வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்த மறந்துடாதீங்க. நம்ம சேனலில் நிறைய இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்துட்டே இருக்கும். ஸோ நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.